கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே இலங்கை கடற்படையினரால், அவரது குடும்பங்கள் கூறுவது என்ன? அவர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்று அவரது குடும்பத்தினர் கோரிக்கையை முன்வைக்கிறார்கள்? முப்பத்தைந்து பேரின் விவரங்கள், பின்னணி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் இருந்து மாநிலங்களிலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை வந்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தற்போது வந்து இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதாவது ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு நாட்டு படகு மற்றும் நான்கு மீனவர்கள் எனவும், அதேபோல் காரைக்கால் மற்றும் வந்து நாகப்பட்டினத்தை சேர்ந்த மூன்று விசைப்படகு மற்றும் முப்பத்தோரு மீனவர்களை வந்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தற்போது வந்து இலங்கை கடற்படையினர் வந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு வந்து தற்போது அழைத்து சென்றிருக்காங்க. அதாவது அவர்கள் அழைத்து அழைத்து சென்ற பின்பு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்து யாழ்ப்பாணம் மீனவ மீன்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். அதாவது தொடர்ச்சியாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கை கடற்படையினர் வந்து தொடர்ச்சியாக மீனவர்கள் கைது செய்யப்படுவது, சிறைபிடிப்பது, மீனவர்களை தாக்குவது, பின்பு சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை வந்து விடுதலை செய்வது, படகுகளை வந்து அரசுடைமையாக்குவது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதற்காக மீனவர்கள் வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மீனவர்கள் வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தி வந்தாலும் கூட மீனவர்கள் மட்டுமே தற்காலிகமாக விடுதலை செய்யப்பட்ட வந்த சூழ்நிலை வந்து படகுகளை விடுவிக்காமல் இருப்பது வந்து தொடர்ச்சியாக நிகழ்வாக நடந்து வருகிறது. இதன் காரணமாக வந்து மீனவர்களின் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாக மீனவர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வந்து வந்த சூழ்நிலை வந்து நேற்று மீன்பிடிக்க சென்ற வந்து ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு நாட்டு படகு மற்றும் அதில் இருந்த நான்கு மீனவர்களையும் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினத்தை சேர்ந்த மூன்று விசைப்படகு மூன்று விசைப்படகு மற்றும் முப்பத்தோரு மீனவர்களை வந்து எல்லை தாண்டி தற்போது வந்து இலங்கை கடற்படையினர் வந்து சிறைப்பிடித்திருப்பது வந்து அதாவது மீனவர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சி அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது தான் கடந்த இந்த மோதா புயல் மற்றும் வந்து மழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக வந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாக மீன்பிடிக்க செல்லாத செல்ல முடியாத இருந்த சூழ்நிலைகள் வந்து தற்போது இரண்டு கண்களுக்கு சென்ற ராமேஸ்வரம் மற்றும் தமிழக மீனவர்கள், புதுச்சேரி மீனவர்களின் மீது வந்து இலங்கை கடற்படைகள் வந்து தற்போது வந்து கைது செய்திருப்பது வந்து மீனவர்களின் வாழ்வாதாரத்தை வந்து கேள்விக்குறியாக இருப்பதாகவும், உடனடியாக மத்திய மாநில அரசு இலங்கை அரசிடம் வந்து போர்க்கால நடவடிக்கைகள் வந்து உடனடியாக பேசி படகையும் மீனவர்களையும் தற்போது வழக்கு பதிவு செய்யாமல் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார். ஏற்காட்டில் சிறுமியை